வணக்க மக்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ipl தொடரிலிருந்து விலகிய virat kohli அதிர்ச்சியில் ரசிகர்கள், வெளியான பரபரப்பு செய்தி. அதாவது இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர் தொடங்குவதற்கு முன்பு இந்திய கிரிக்கெட் அணியிலிருந்து virat kohli பாதியிலிருந்து விலகியது தற்போது விவாதத்தை கிளப்பியுள்ளது. முதல் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் பங்கேற்காத virat kohli அவர்கள் மூன்றாவது டெஸ்டிலும் பங்கேற்பாரா என்பது குறித்து இன்னும் எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. மேலும் பிசிசிஐயும் இது குறித்து எந்த தகவலையும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில்தான் கிரிக்கெட் வல்லுநர்கள் சிலர் விராட் கோலியிடம் அடுக்கடுக்கான கேள்விகள் சிலவற்றை கேட்டு இருக்கிறார்கள். அதில் virat kohli டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு பெரும் முக்கியத்துவம் கொடுக்கும் வீரர் என்று ரசிகர்களால் அறியப்படுவார். ஆனால் அவரே டெஸ்ட் போட்டியிலிருந்து தனிப்பட்ட காரணத்தை காட்டி விலகி இருக்கிறார். இதே virat kohli ipl போட்டியில் ஏதேனும் காரணத்தை சொல்லி இதுவரை விலகி இருக்காரா என்ற கேள்விகளையும் கேட்டுள்ளார்கள். இதே போன்று ipl தொடரில் நடைபெறும் போது தனிப்பட்ட காரணங்கள் ஏதேனும் ஏற்பட்டால் அதனை காரணம் காட்டி RCB அணிக்காக விளையாடும் போது virat kohli அவர்கள் இவ்வாறு பாதியில் செல்வாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ipl தொடரில் பணம் கிடைக்கிறது, டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடும் போது அவ்வாறு எதுவும் கிடைக்கவில்லை என்றுதான் வீரர்கள் இவ்வாறு நடந்து கொள்வதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். அதே போல virat kohli போன்ற வீரர்களே இவ்வாறு தவறான முன்னுதாரணத்தை இளம் வீரர்களுக்கு காட்டினால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று கிரிக்கெட் வல்லுநர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அதே போல இந்தியா இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர் விறுவிறுப்புக்கும் பரபரப்புக்கும் பஞ்சமில்லாமல் நிலையில் உள்ளது. virat kohli இதிலிருந்து விலகி இருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதே போன்று டெஸ்ட் கிரிக்கெட் மட்டும் விளையாடும் வீரர்களின் நலனை கருத்தில் கொண்டு இனி டெஸ்ட் போட்டியில் விளையாடும் ஒவ்வொரு வீரர்களுக்கும் அதிகபட்சம் சம்பளத்தை கொடுக்க வேண்டும் என்று கிரிக்கெட் வல்லுநர்கள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.